Ammachi Unavagam திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சமூகமும்
நூறுரூவா.
எல்லாமே நூறு ரூபாய்.
எல்லாம் நூறு.
இதை நீங்கள் நூறு ரூபாய்.
காட்டுங்க ஒருக்கா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க. இந்த
கலந்து உங்களுடைய பங்களிப்புகளையும் வழங்கி உதவுமாறு
கீரை வடையா? அம்மா உண்மையா ராஜ வடையா இருக்கும்.
பப்பா ஜூஸு, நெல்லி ஜூஸு.
அப்பம் அப்பம் வந்து சுட சுட அம்மா வந்து தயார் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
அப்பம், புட்டு, தோசை, இடியப்பம் எல்லாம் செய்வேன், சகலம் செய்வேன்.
ஆமா, உண்மைக்கு நல்லா இருக்கு. இந்த பாரம்பரிய அம்மாச்சி உணவகத்துல இப்படி எங்க இந்த திருநெல்வேலியில கிடைக்குமோ?
வடை என்ன விலை?
கடிக்க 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 அது கடிக்கவே தேவையில்லை, வாயில வைக்க அப்படி உமிஞ்சு உள்ள போகுது.
இன்றைய தினம் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலணை பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். ஏன் வந்து நாங்கள்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்ன சொல்லி சொன்னால், இன்றைக்கு இந்த இடத்துல வந்து ஒரு முப்பது லட்சம் ரூபா செலவில் உங்களுக்கான ஒரு உணவகம் ஒன்று ஆரம்பித்து வச்சிருக்கணும். குறிப்பாக யார் ஆரம்பித்து வச்சேன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அவருடைய பேர் வந்து அம்மாச்சி. Yalpanam த்தில் வந்து Ammachi Unavagam அப்படின்னு சொல்லி சொன்னால் அதன் சுவையும் தனித்துவம் வந்து தெரியாத ஆட்கள் வந்து யாருமே இருக்க முடியாது. Yalpanam த்துடைய பல பிரதேசங்களையும் இப்பவும் வந்து இந்த Ammachi Unavagam வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. குறிப்பாக மிக சிறப்பாக என்று சொல்லி சொன்னால் திருநெல்வேலி பிரதேசத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறந்த உணவுகள் அதோட சுட சுட உங்களுக்கு உடனுடன் எல்லாமே வந்து சமைச்சு தருகிறது. உங்களுக்கு Yalpanam த்தின் பிர பிரசித்தி பெற்ற புட்டு புட்டு வந்து பல வகையில் இருக்கும். அதே மாதிரி அப்பம் எல்லாம் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு சுட சுட வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வெயில் காலங்களில் ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து குடிச்சு குடிக்கிறேன்னு சொன்னால் கூட ஏனைய கடைகளில் கிடைக்கிறத விட மிக மலிவான விலையில் உங்களுக்கு உணவுகளை வந்து தயார் செஞ்சு அந்த இடத்துல வந்து தரப்படுறது. குறிப்பாக இது வந்து இந்த செயற்திட்டம் என்ற வந்து பெண்கள் சிறுவர் பெண்கள் விவகார அமைச்சினூடாக இலங்கையினுடைய அரசாங்கத்தினால மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு செயற்திட்டம். ஆனால் இந்த திட்டத்தினூடாக குறிப்பாக இந்த Ammachi Unavagam என்ற வந்து குறிப்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில வந்து அவர் இந்த இந்த இடங்களுக்கு வேலைகளுக்கு வருகின்றவர்கள் வந்து உணவு உணவகங்கள் பற்றாக்குறைகள் இருக்கின்றது என்கின்ற ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க இந்த இடத்துல வந்து இந்த உணவகத்தை வந்து நிறுவி இன்றைக்கு வந்து ஒரு ஓப்பன் நிகழ்வு வந்து நடைபெற போகுது. உங்களை பார்த்தா தெரியும் இந்த போர்டு வந்து இருக்குது. இங்கே வந்து நீங்கள் குறிப்பாக வந்து Yalpanam த்தில் வந்து மக்கள் விரும்பி சாப்பிடுகின்ற உங்களுக்கு தெரியும் பாரம்பரியமான உணவுகள் உங்களுக்கு சிறந்த முறையில் உங்களுக்கு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் அந்த திறப்பு விழா வந்து எப்படி நடைபெற போகின்றது, அதே மாதிரி அந்த உணவுகளை வந்து நாங்கள் என்னென்ன உணவுகள் என்னென்ன விலைகளில் வந்து இங்கே இருக்குது, அதில் நாங்கள் ஒரு சில உணவுகளை வந்து நாங்களும் வாங்கி சுவைச்சு உங்களுக்கு வந்து காட்டப்படும். அது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களுடைய காணொலிக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
என்னுடைய வாழ்வியலிலே ஒரு புதிய தசாப்தமாக அம்மாச்சி ஆரோக்கிய உணவகம் திறப்பு விழா காண இருக்கின்ற இந்த வேளையிலே மூன்று மில்லியன் ரூபாய் வேலை திட்டத்தின் அமைவாக இந்த வேலணை மக்களும் இந்த சமூகமும் சுகாதாரமானதும் ஆரோக்கியமானதுமான உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வாழ்வாதாரமாகிய மதிப்பார்ந்த ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை திட்டத்தை ஆரம்பித்து வைத்த எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாகிய கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை அவர்களோடு இணைந்து இன்றைய நிகழ்வுடைய மேலதிக அரசாங்க அதிபர், பிரதேச சபையினுடைய தவிசாளர், வேலை பிரதேச பிரதேச செயலாளர் இணைந்து இன்றைய அம்மாச்சி உணவகத்தினுடைய ஆரம்பத்தை ஆரம்பித்து வைப்பார்கள்.
ஆமாம், என்ன வடை எவ்வளோ? என்ன விலை வடை? என்ன விலை? ஆ, ஐம்பது ரூபாயா? வாங்குவதா?
தொடர்ந்து கலந்து இந்த அம்மாச்சி உணவகத்தினுடைய ஆரம்ப நிகழ்ச்சியிலே கலந்து உங்களுடைய பங்களிப்புகளையும் வழங்கி உதவுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இடியப்பம், பாயாசமா? இலக்கஞ்சியா? அதுவும் இலக்கஞ்சி. அப்பம். சந்தோஷம். ஆ, உண்மையிலே நல்ல ஒரு ஒன் வீக்கில் இருந்து கியூ நிற்கணுமென்று எது எது? பிரயோஜனப்படுத்துவோம், என்ன பிரயோஜனப்படுத்தி. இன்றைய தினம் வேலணை பிரதேசத்திலே Ammachi Unavagam திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எமது அரசாங்கத்தினுடைய பன்முக வரவு செலவு திட்டத்தின் கீழ் என்னுடைய நிதி ஒதுக்கீட்டுக்குள்ள மூன்று மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த Ammachi Unavagam வேலணை பிரதேச செயலகத்தினுடைய கட்டடத்திலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் Yalpanam மாவட்டத்திலே மூன்று அம்மாச்சி உணவகங்களை அமைப்பதற்கு நாங்கள் தீர்மானத்தை மேற்கொண்டிருந்தோம். ஒன்று வேலணை பகுதியிலும், ரெண்டாவது கோப்பாயுடைய கோப்பாய் பகுதியிலும், மற்றது பருத்துறை பகுதியிலும். முதன் முதலாக வேகமாக வேலணை பிரதேச செயலகம் இந்த வேலையை செய்து முடித்திருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த உணவகத்தை திறப்பதற்கு நீண்ட காலமாக இங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதை கருத்தில் கொண்டு எங்களுடைய அரசாங்கம் தன்னுடைய ஆலோசனையின் பேரிலே இது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உணவகத்தின் ஊடாக இந்த வேலணை பிரதேசத்திலே பல அரசாங்க ஊழியர்கள் பணியாற்றுகின்றார்கள். வேலணை பிரதேச செயலகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களும், பிரதேச சபையிலே நூறுக்கும் மேற்பட்டவர்களும், அங்காலே வலய கல்வி அலுவலகம், வைத்தியசாலை போன்ற பல்வேறு கட்டடங்கள் வசதிகள், பல்வேறு அரசாங்க நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற உத்தியோகஸ்தர் மட்டுமல்லாது இந்த வேலணை பிரதேசத்தை நாங்கள் எதிர்காலத்திலே ஒரு சுற்றுலா பயணிகளை கவருகின்ற இடமாக நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே பல்வேறு பட்டவர்களும் வேலணை வருகின்ற பொழுது சிறந்த உணவினை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்பட்டது. இந்த உணவகத்தை திறப்பதற்கூடாக சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து அவர்களுக்கான உணவினையும் வழங்கக்கூடிய மாதிரி தரமான உணவை நாங்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உண்மையிலே இன்று சாப்பிட்டு பார்த்தோம், அருமையான சாப்பாடை செய்திருக்கின்றார்கள், மலிவாகவும் இருக்கின்றது. எங்களுடைய பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் மற்றது எங்களுடைய டிஎஸ் மற்றும் பிரதேச உறுப்பினர் அனைவரும் அவருடைய ஒத்துழைப்போடு இந்த வேலையை நாங்கள் சிறப்பாக செய்திருக்கின்றோம். இந்த பிரதேச செயலகத்திலே அமைந்திருக்கின்ற இந்த Ammachi Unavagam பலருக்கு நல்ல சாப்பாடை, ஆரோக்கியமான சாப்பாடை போடுகின்ற இடமாக இது இருக்கும் என்று நான் நம்பி நம்பிக்கை தெரிவிக்கின்றேன். நன்றி.
இப்போ வந்து நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு அந்த உணவுகள் வந்து எப்படி தயார் செய்யணும், எப்படி சுத்தமான முறையில் அந்த இடங்களை வந்து பராமரிக்கணும் என்றதை வந்து நாங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து இதில் அம்மா வந்து டீ வந்து ஊற்றி கொண்டிருக்கிறா. சாயம் ஊற்றுறா, உண்மையிலேயே டீயை பார்க்க குடிக்கணும் போல இருக்குது.
வணக்கம்.
குழப்பம் வேலையே இல்லை.
சீச்சே,
இப்போ என்னென்ன நீங்கள் சாப்பாடு வச்சுக்கிறீங்க?
நாங்கள் உளுந்து வடையும் கடலை வடையும் மற்ற ஜூஸு, நெ பப்பா ஜூஸு, நெல்லி ஜூஸு.
காலைல வடை நம்ம பிளேன் டீ சொன்னேன். ஆ ஜூஸ் இது ஓகே, ஃப்ரெஷ் ஜூஸ்.
ஆ
பழத்தெல்லாம் அடிச்சுக்கங்க இல்லை?
ஓ ஓ இது நெல்லி.
ஆ அது இல்லையா?
ஆ, மற்ற விளாம்பழம்.
என்ன விலைன்னு சொல்லுங்க. ஜூஸ் எல்லாமே நூறுரூவா.
நூறுரூவா, நூறுரூவா எல்லாம் நூறு.
எதை எடுத்தாலும் நீங்கள் நூறுரூவா. டீ வந்து அப்படி சாதாரணமாக டீ தானே, இல்லாட்டி வேறு வேறு வித்தியாசம் வித்தியாசமாக ஏதாவது இஞ்சியல் இஞ்சியல் போட்டு?
இல்லை இல்லை, ஒரே மாதிரி தான். ஓ, இஞ்சி இஞ்சி போட்டு தான் இப்போ இன்றைக்கு குடிக்க ஊற்றுனாங்க.
ஆ வேறு வடையும் உங்களுக்கு வடை என்ன விலை?
ஓ, வடை ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ரெண்டு விதமான வடை இருக்கு.
ரெண்டும் ஐம்பது தான்.
ரெண்டு ஐம்பது. என்ன பேர்? ஒன்றுக்கு வந்து பருப்பு வடை, ஒன்று கீரை வடை.
ஒன்று கீரை வடை, மற்ற ஓ.
கீரை கட் பண்ணி செய்வீங்களா? ஓகேம்மா, சரி, ஓகே, நன்றி. இதில் வந்து அம்மா வந்து ஒரு சில உணவுகளை வந்து தயார் செஞ்சு கொண்டிருக்கிறா. என்னென்ன உணவுகள் தயார் செய்கிறான்னு சொல்லி கேட்போம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன உணவுகள் இப்போ தயார் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் இன்றைக்கு தயாரித்தது இடியப்பம், அரிசிமா இடியப்பம், கொஞ்சம் என்ன புட் இது தோசை, அரிசிமா தோசை, அடுத்தது மோதகம் இன்றைக்கு தயாரித்தது. இதுக்கு முதல் ஒவ்வொரு செய்துட்டு நாங்கள். அப்போ இன்றைக்கு இந்த திறக்கிறேன்னு சொன்ன அப்புறம் இன்றைக்கு கொஞ்சமாக செய்து நாங்கள். இப்போ கைவசம் இருக்கின்றா இடியப்பம் கிடக்கு முடிஞ்சுது. இடியப்பம் கூட தான் இருக்குது. தோசை முடிஞ்சுது.
இடியப்பம் எப்படி நல்லா பஞ்சு மாதிரி இருக்குமா?
ஆமாம். அடுத்து சாம்பார், அடுத்து பச்சை மிளகாய் சம்பல், தோசை முடிஞ்சுதுங்க. மோதகம்
மோதகம் வந்து மோதகம் எல்லாம் சாப்பிட்றாங்க. நீங்கள் எல்லாம் செஞ்சதா? நல்லா நல்லா சாப்பிட்றது.
நாங்கள் தான் செய்தது. ஆமாம்.
எங்கே போய் சாப்பிட்டீங்க?
ஆ, நான் இடியப்பம் முடிஞ்சுது.
என்ன
நாங்கள் இங்கே வந்து செய்ய முதல் காலையிலேயே முடிஞ்சுது. இப்போ அந்த கொஞ்சம் பேருக்கு வைக்கணுன்றதுக்காண்டி அவங்களுக்கு ரெண்டு மணிக்கு அப்புறம் தானே அப்போ மோதகத்தை வைக்கணும்.
இன்னொரு நாளை வந்து நான் உங்கள் இடியப்பம் வந்து சாப்பிடுவேன்.
ஓ சாப் ஓ சாப்பிட்டு போயிட்டான். நன்றி. ஓகே, நன்றி.
இதில் பாருங்க, மோதகம் எல்லாம் வந்து உடனே உடனே செய்யணும் பாருங்க. மோதகம் வந்து இப்போ வந்து பிடிச்சி வச்சிருக்கிறார் அண்ணா. அதோட உங்களுக்கு மோதகத்துக்குள்ளே வைக்கிற இந்த பயறுகள், அதே மாதிரி தேங்காய் பூ, அந்த கலவைகள் எல்லாம் வந்து கலந்து வச்சுக்கிறார். உடனுடனே உங்களுக்கான இந்த உணவுகள் வந்து இந்த இடத்துல தயார் செய்யப்படும், தயார் செஞ்சு தரப்படும். நீங்களும் வந்து சாப்பிடலாம். ஓகே, இந்த இடத்துல தான் உங்களுக்கு முக்கியமான சாப்பாடுகள் இருக்குது. யாழ்ப்பாணத்து புட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மதிய சோறும் வந்து இதில் இந்த இடத்துல நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அம்மா வந்து இந்த உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைசி பகுதியில் வந்து இருப்பா. அதோட முக்கியமாக வந்து யாழ்ப்பாணத்தின் ஒரு பாரம்பரியமான உணவு அப்படின்னு சொன்னால் அப்பம் அப்பம் வந்து சுட சுட அம்மா வந்து தயார் செஞ்சு கொண்டிருக்கிறா. அம்மாட்ட கேட்போம் இந்த அப்பம் வந்து என்ன மாதிரி ஸ்பெஷலாக செய்கிறா அப்படின்னு சொல்லி. சாப்பாடு நீங்கள் செய்கிறீங்க இப்போ
நாங்கள் அப்பம் புட்டு தோசை இடியப்பம் எல்லாம் செய்வோம் சார், செய்வோம்.
இப்போ நீங்கள் அப்பம் தான் செய்கிறீங்க?
அப்பம் புட்டு இன்றைக்கு சாப்பாடு சோறு.
ஆ, அப்போ இந்த அப்பம் என்னென்ன செய்கிறது சொல்லுங்க நீங்கள். ஆ
வெள்ளை வெள்ளை பச்சை அரிசியை இடித்து அப்படியே மிக்சியில் மிக்சியில் அடித்து போட்டு ஊற விட்டு செய்கிறது.
ஆ ஆ
வேறு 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 விதங்களை செய்யணுமா அப்பம், இல்லை இதான் முறையா?
அவ்வளோதான் நாங்கள் செய்கிறது. இது சில பேர் வீடு எல்லாம் மாறி செய்வினோம்.
ஆ பாருங்க, அம்மா வந்து அந்த அப்பத்தை சுட சுட எடுக்கே பார்க்க அப்படி சு சாப்பிடணும் போல, ஆனால் அப்படியே சாப்பிடலாம், கொஞ்சம் ஆற விடணும் என்ன ஆறுனா தான் ச
சில பேர் சுட சுட சாப்பிட்றோம், விருப்பம் மட்டும் தான் வருவோம்.
ஓ
ஆ இதுக்கு முதல்ல எங்கே அம்மா வேலை செஞ்சீங்க?
நாங்கள் ஒரு வேலை செய்யல, வீட்டில் வெண்ணெய் வேலை மட்டும் செய்வோம். நீத்து பட்டியல்
அப்போ உங்களுக்கு இந்த இப்போ இந்த இடத்துல திறந்தா உங்களோட வேலை வாய்ப்புக்கும் ஒரு நல்லதாக அமையுது தானே?
பிரதேச செயலுக்கு தான் நாங்கள் நன்றியை சொல்லணும்.
என்ன மாதிரி உங்களுக்கு நீங்கள் பதிவு செஞ்சு அப்படி வந்தீங்களா இந்த மாதிரி?
நாங்கள் இங்கே ஒரு எங்களை DO இருபத்தொன்று DO இருக்கிறோம். அவள் எங்களுக்கு போகணும்னு செய்யணும். அப்படி இன்ன கிழமை மீட்டிங்காக சில விட அது வேலை வாய்ப்பாக வருமானு.
ஆ
அப்புறம் அப்போ இங்கே வந்து மீட்டிங்குக்கு வந்தால் அப்புறம் என்ன நாளைக்கு வாங்க ஒரு ட்ரைனிங் வந்து மூணு நாள் இந்த குரக்கல்ல புட்டுகள் கொழுக்கட்டையில் அப்படி செய்கிற இருக்குது. அதை ஒரு மிஸ் வந்து காட்டி தந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி செய்யுங்க, இந்த திறப்புலாம் செய்ய இல்லை, வெள்ளி போன வழி அதுக்கு முதல் வழி வந்துட்டு அப்படியே இருந்து நீங்கள் சாப்பாடு செய்து வில்லுங்கன்னு நாங்கள் சாப்பாடு செய்து விற்று கொண்டே தான் இருந்தோம். அப்புறம் ரெண்டே தான் திறப்புலா செய்வோம்.
எங்களோட மக்களுக்கு சமைச்சு கொடுக்குறதுல உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ ஆமாம்.
சந்தோஷமா தான் செய்கிறீங்க. இப்போ நாங்கள் வடையோடு வந்து ஆரம்பித்து அதோட மோதகம், அதே மாதிரி உங்களுக்கு பாலப்பம் தெரியும், Yalpanam தெரியும், ஃபேமஸாக இருக்கிற பாலப்பம். மஸ்கெட் என்ன மஸ்கெட் சின்னதாக இருக்குது, சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட குரக்கன் ரொட்டி, குரக்கன் ரொட்டிக்கு சம்பல் வந்துருக்கணும், அதை அதோட மோதகம் என்ன மாதிரி இருக்குது? ரைட், அப்பம் இருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, சத்தியமா உண்மைக்கும் நல்லா இருக்குது. இந்த பாரம்பரிய அம்மாச்சி உணவகத்தில் எப்படி எங்கே இந்த திருநெல்வேலியில் கிடைக்குமோ அதை விட டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவோம். இந்த மோதகத்தை காட்டுங்க ஒருக்கா, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்கள். இந்த மோதகத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்கள், நான் சொன்னது சரியா பிள்ளையாண்டு. எனக்கு அந்த மஸ்கட் நல்லா பிடிச்சிருக்கான்.
உண்மையாக தான் நல்லா இருக்கு. உண்மையாக தான் மாஸ்டர் கடிக்க கடிக்க கடிக்க.
அது கடிக்கவே தேவையில்லை, வாயில் வைக்க அப்படி உமிஞ்சு உள்ளே போகுது. ம் உண்மை நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அது மாதிரி இந்த இங்கே இந்த வடை, கீரை வடை என்ன இது?
கீரை வடையா?
கீரை வடையா? ஆமாம், உண்மை ராஜ வடையாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. விலையும் குறைவு தான் இங்கே. என்ன இப்போ இது Yalpanam த்துலேருந்து இங்கே வந்து சாப்பிட போகிறது இல்லை மக்கள், இங்கே உள்ள மக்கள் சாப்பிடுவாங்க. அதோட வந்து Yalpanam த்தில் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் வேலணை பிரதேச பக்கத்திலோடையே இருக்குது. சூப்பராக இருக்குது.
மோதகம் எல்லாம்.
அதோட இப்போ வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து எடுத்துருக்கிறேன். ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் வெளியில் குடிக்கிறத விட விலை குறைவாக இருக்குது. இப்போ நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் இந்த ஃப்ரெஷ் ஜூஸ்னு வந்து விலை. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதையும் வந்து குடிக்கலாம். மஸ்கட் வந்து சாப்பிட்ருந்தாங்க, அதுவும் நல்லா இருக்குது. கஜு நட்ஸ் எல்லாம் வந்து போட்டு செஞ்சிருக்கணும், சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து நீங்கள் இந்த அம்மாச்சி உணவகத்தை வந்து நீங்கள் திறந்து வைத்திருக்கின்ற நிகழ்வு, அதே மாதிரி இங்கே வந்து என்னென்ன மாதிரியான உணவுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட நாங்கள் வந்து ஒரு சில சில உணவுகளை வந்து எடுத்து சாப்பிட்ருந்தாங்க. உண்மையிலே வந்து உங்களுக்கு தெரியும், அம்மாச்சி உணவுகள்னு சொன்னாலே உங்களை உடனுக்குடன் வந்து சமைச்சு தருவினும், அதே மாதிரி சுத்தமாகவும் வந்து இருக்கும். நீங்கள் Yalpanam த்திலிருந்து வேலை பிரதேசங்களுக்கு நிறைய பேர் வந்து வேலைகளுக்கு வருவீங்க. அதோட நீங்கள் வேறு வேறு ஹோட்டல்களில் வந்து சாப்பிடுவீங்க. இன்றையிலேருந்து நீங்கள் அந்த அம்மாச்சி உணவகத்தில் இந்த வேலை பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாமல் வேறு இடங்களில் நீங்கள் இந்த பாதைகளால் பயணிக்கின்ற போது நீங்கள் அது சந்தையிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுடைய உங்களோட பசிகளை வந்து சிறந்த முறையில் போகக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறத சொல்கிறோம். எங்களோட இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றாக்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நான் சந்திக்கலாம்.